காலைல ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு குழந்தைங்க அடம் பிடிப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த பீஸா ஒரு ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்களேன். பீஸானே குட்டீஸ்கள் விட மாட்டாங்க. ஸ்நாக்ஸுக்கு இதை வச்சு கொடுத்து பாருங்கள். அது ஹெல்த்தியான நோ மைதா பாசிப்பருப்பு வச்சு சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான பீஸா ரெசிபி. இது ஸ்நாக்ஸுக்கு மட்டும் நீங்கள் வச்சு பாருங்களே, கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் காலியாக தான் வரும், டேஸ்ட் அப்படி இருக்கும். வாங்க எப்படி பண்ணுற வீடியோக்குள்ள வந்துடலாமா?
இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிரை ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது தண்ணியை நம்ம வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாசிப்பயிரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்னதாக ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஆட் பண்ணிருக்கீங்க, காரமாயிரும். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்பவும் தண்ணி ஆட் பண்ணாமல் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். கொஞ்சமாக நான் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அடுப்பு வந்துட்டு மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் ரொம்பவும் தின்னாகவும் இல்லாமல் ஈக்குவலாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மேலே ஒரு க்யூப் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு இது லிட்டு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அப்போ தான் மேலே இருக்க லேயரும் கீழே இருக்கிறதும் நல்லா குக் ஆகும். இது ஒரு 3 to 4 minutes அப்படியே விட்டுருங்க. அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டு பண்ணுங்க.
ஒன் சைடு நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இது திருப்பி போடுறப்ப நல்லா கவனமாக திருப்பி போடுங்க. திருப்பி போட்டோன்னே அடுப்பை அணைச்சிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்போக் எடுத்துக்கோங்க. இதை நல்லா நம்ம குத்தி விட்டுறலாம். அங்கங்கே ஹோல் போட்டு விடுங்க. நல்லா குத்தி விட்டாச்சு. இப்போ வீட்டில் நீங்கள் பீஸா சாஸ் இல்லை ரெட் சட்னி எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஏன் திருப்பி போட்டோன்னே அடுப்பை ஆஃப் பண்ண சொன்னேன்னா, எடுத்து நம்ம அடுத்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு நம்ம குக் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் திருப்பி போட்டோன்னே உங்களை அடுப்பை அணைக்க சொன்னேன். இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. நான் அடுத்து வந்துட்டு மொசரலா சீஸ் வச்சுருக்கேன். அது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட வேண்டியதான். நான் வேக வச்ச கார்ன் ஆட் பண்ணியிருக்கேன். Olive, capsicum, tomato. Tomato எடுக்கிறப்ப கொஞ்சம் காயாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறப்ப. ஆனியன் இப்போ இதில் அரேஞ்ச் பண்ணிடலாம். அதான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மறுபடியும் சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிட்டு லைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு 4 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்போ தான் கீழே இருக்க லேயரும் நம்மளுக்கு குக் ஆகி வரும். கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான பீஸா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு நான் பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இப்போது பீஸா ஆரிகானோ ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ், அவ்வளோதான். சூப்பரான பீஸா ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி கொடுத்து பாருங்களேன், உங்கள் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் மாவு ஊற்றுறப்ப வந்து குட்டி குட்டியாக கூட நீங்கள் ஊற்றி மேலே வந்துட்டு இந்த கார்ன் கேப்சிகம்லாம் போட்டு ஒரு குட்டி குட்டி பீஸா மாதிரி கூட பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு பேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். குட்டீஸுகளுக்கு ஒரு சின்ன சின்ன பைட்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ கலர்ஃபுல்லான பீஸா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கலாம். பாய், thank you.